சிவன் கொடுத்த வரம். சுகர் டெஸ்ட் எடுக்க போனா ஒரு சின்ன ஊசியால குத்தி ரத்தம் எடுப்பாங்க. அதை பார்க்க முடியாமல், அந்த வலியை தாங்க முடியாமல் தன்னுடைய கண்களை இறுக்கமாக மூடிக்கொள்வார்கள். ஆணுறுப்பு பெண்ணுறுப்பு உள்ள இடம் உயிர்நிலை உள்ள இடம். அப்பேற்பட்ட உயிர்நிலையில் உள்ள ஒரு உறுப்பை அறுவை சிகிச்சை மூலம் அறுவை சிகிச்சை செய்து அப்புறப்படுத்திவிட்டு அங்கே பெண்ணுறுப்பை பொருத்தி கொண்டு மார்பகத்திற்கு மாற்று சிகிச்சை செய்து கொண்டு ஒரு திருநங்கையாக மாறுவது எவ்வளவு வலி வேதனை இருக்கும். ஒரு சின்ன ஊசி குத்தனாலோ முள்ளு குத்தனாலோ அல்லது ஒரு சின்ன காயம் ஏற்பட்டாலோ எவ்வளவு வலிக்கும். உயிர்நிலை இருக்கக்கூடிய ஆணுறுப்பை அறுவை சிகிச்சை மூலம் அறுத்து எடுத்துவிட்டு ஒரு பெண்ணாக மாறுவதற்காக தன்னுடைய உடலை புண்ணாக்கி கொண்டு பெண் ஆகிறார்களே, அவர்கள் சாதாரண பெண்மணிகள் அல்ல, தைரியமிக்க தைரியசாலிகள். இவர்கள் திருநங்கைகள் அல்ல, தெய்வ நங்கைகள். ஆணாக பிறந்து பெண் உணர்வால் பெண்ணாக மாறி இந்த உலகில் ஒரு பெண்ணாக வாழ ஆசைப்படும்போது, பெண்ணாக வாழ முயற்சி செய்யும்போது பிறந்த வீட்டில் பிரம்படி, சொந்த ஊரில் சொற்களால் சொல்லடி, சொந்த பந்த உறவுகளால் கண்டபடி பேசுவது, திட்டுவது, ஒதுக்கி வைப்பது, எதிரே வந்தால் ஒதுங்கி போவது, ஒரு சக மனிதர்களாக மதிப்பதே இல்லை. திரு நங்கைகளுக்குள் ஓர் மனம் இருக்கிறது, அதில் உணர்வுகள் இருக்கிறது, அவர்களுக்கென்று ஓர் உடல் இருக்கிறது, அந்த உடலுக்குள் உணர்ச்சி இருக்கிறது. அவர்களும் இந்த உலகில் மதிப்பு மரியாதையோடு வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. இதை பல பேர் புரிந்து கொள்வதே இல்லை.
திருநங்கைகள் ஒரு தாய் வயிற்றில் பிறந்த பிள்ளைதான், ஒரு அண்ணன் தம்பி அக்கா தங்கைகளோட பிறந்த ஒரு உறவுதான். ஆனால் அவர்களிடம் யாருமே பாசமாக மதிப்பாக பேசுவதில்லை. அவர்கள் பாசத்துக்காக ஏங்குகிறார்கள். மனம் விட்டு பேச மனிதர்களை தேடுகிறார்கள். உண்மையான உறவுக்காக ஏங்குகிறார்கள். உண்மையான உறவுகள் கிடைக்காத போது, கூட பிறந்தவர்கள் மதிக்காத போது, சொந்த பந்தம் திரும்பி பார்க்காத போது, தான் ஒரு அனாதை என்று அவர்களுக்குள்ளே அழுகிறார்கள். அவர்களுக்குள்ளே அழுகிறார்கள். அந்த நேரத்தில் சக திரு நங்கைகள் உறவும் நட்பும் உறுதுணையும் புது நிறு புது திரு நங்கைகளை இந்த மண்ணில் வாழ வைக்க வழி செய்கிறது. திருநங்கைகளை கேவலமாக நினைப்பவர்களே, நீங்கள் ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு நாள் ஒரு திருநங்கை போல நீங்கள் வாழ்ந்து பாருங்கள். அவர்கள் படும் அவமானம், வேதனை, சோதனை உங்களுக்கு தெரிய வரும். கூத்தாண்டவ பெருமானும் அங்காள பரமேஸ்வரியும் வராகி அம்மனும் அவர்களுக்கு துணை இருக்கிறார்கள். இவர்கள் சிவசக்தி அர்த்த நாரீஸ்வரர். அவர்களை நாம் நம்மைப் போலவே மதிப்போம். நம்மோடு இந்த மண்ணில் மகிழ்ச்சியாக ஆனந்தமாக வாழ துணையாக இருப்போம். அவர்களை மனிதர்களாக மதிப்போம். சித்தர்களின் ஆசீர்வாதத்தோடு சிவன் கொடுத்த வரம் Magadurai.